வீட்டு டாய்லெட்டை சுத்தம் செய்ய எவ்வளவோ லிக்யூட் யூஸ் பண்ணியிருப்போம். IceCube யூஸ் பண்ணிருக்கீங்களா? வீட்டில் இருக்கும் கழிவறைகளை சுத்தம் செய்வது என்பது பலருக்கும் ஒரு கடினமான பணியாகவே இருக்கும். எத்தனையோ கிளீனிங் பொருட்களை வாங்கி பார்த்தாலும் சில நேரங்களில் அந்த மஞ்சள் கரைகள் மற்றும் அழுக்குகள் அகலவே மாட்டாது. இதனால் மனதில் ஒருவித வெறுப்பும் சோர்வும் ஏற்படும். ஆனால் இதற்காக அதிக செலவு செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. நம்முடைய வீட்டிலேயே கிடைக்கும் ஒரு எளிய பொருள் இதற்கான தீர்வாக இருக்கிறது. அது நம்முடைய ஃப்ரிட்ஜில் இருக்கும் ஐஸ் கட்டிகள் தான். இந்த சிறிய ஐஸ் கட்டிகளால் டாய்லெட்டை பளபளப்பாக மாற்ற முடியும் என்பது நம்ப முடியாத விஷயமாக தோன்றலாம். ஆனால் உண்மைதான். ஐஸ் கட்டிகளுக்கு இயற்கையாகவே குளிர் வெப்பநிலை அதிகம். அந்த குளிர் தன்மை டாய்லெட் கிண்ணத்தில் படிந்திருக்கும் கடினமான கரைகள் மற்றும் பசை போன்ற அழுக்குகளை தளர்த்தும். நாம் வழக்கமாக தேய்த்தால் அகலாத அந்த கரைகள் ஐஸின் குளிர்ச்சியால் மென்மையடைந்து தளர்வதற்கு வழிவகுக்கும். இதனால் தேய்க்கும் பொழுது அவை எளிதாக பிரிந்துவிடும். இதுதான் இந்த முறையின் முக்கியமான விஷயம். இதற்காக வேறு எந்த ரசாயனமும் தேவையில்லை என்பதும் இதன் சிறப்பு. செய்ய வேண்டிய முறை மிகவும் எளிதானது. முதலில் ஒரு கைப்பிடி அளவிற்கு ஐஸ் கட்டிகளை எடுத்து டாய்லெட் கோப்பையில் போட்டு விடுங்கள். பின்னர் சுமார் அரை மணி நேரம் அதை அப்படியே விட்டு விடுங்கள். அந்த நேரத்தில் ஐஸ் மெதுவாக உருகி குளிர்ச்சியான நீர் கோப்பையின் அடிப்பகுதியில் உள்ள கரைகளை தளர்த்தும். அந்த அரை மணி நேரத்திற்குள் டாய்லெட்டை பயன்படுத்தக்கூடாது என்பதை கவனிக்கவும். ஐஸ் கட்டிகள் உருகிய பிறகு டாய்லெட்டை ஃப்ளஷ் செய்யுங்கள். அப்போது அந்த குளிர்ந்த நீர் வேகமாக பாய்ந்து தளர்ந்த கரைகளை தடுத்து எடுத்து செல்லும். பிறகு வழக்கமாக பயன்படுத்தும் டாய்லெட் கிளீனரை சிறிதளவு ஊற்றி பிரஷ் கொண்டு தேய்த்து விடுங்கள். அந்த நேரத்தில் கரைகள் முழுமையாக நீங்கிவிடும். இதன் பின் டாய்லெட்டின் மேற்பரப்பும் பளபளப்பாக மின்னும். இதை செய்த பின் உங்கள் கழிவறை புதிதாக மாறியது போல் இருக்கும். ஐஸ் கட்டிகளால் சுத்தம் செய்வது வெறும் டிப்ஸ் அல்ல, ஒரு மிக பயனுள்ள வழிமுறை. இதை அடிக்கடி பின்பற்றினால் டாய்லெட்டில் கரைகள் படியவே மாட்டாது. ஐஸின் குளிர்ச்சியான வெப்பநிலை காரணமாக கிருமிகளும் பெருக முடியாது. இதனால் துர்நாற்றமும் குறையும். கழிவறையின் காற்றும் புத்துணர்ச்சி அளிக்கும். இதற்காக எந்தவித விலை உயர்ந்த பொருளும் தேவையில்லை என்பதால் இது பொருளாதார ரீதியாகவும் நல்லது. சுற்றுச்சூழலுக்கேற்ற இந்த வழிமுறை ரசாயனங்கள் இல்லாததால் உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியத்தையும் காக்கும். பல கிளீனர்களில் இருக்கும் கடுமையான வாசனைகள் சுவாசத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடும். ஆனால் ஐஸ் கட்டிகளால் அந்த அபாயம் இல்லாதது. இது இயற்கையான முறையில் சுத்தம் செய்யும் வழி என்பதால் வீட்டில் சிறிய குழந்தைகள் இருந்தாலும் பயன்படுத்துவதற்கு பாதுகாப்பானது. கழிவறையை சுத்தமாக வைத்திருப்பது வீட்டின் அழகை மட்டுமல்ல, ஆரோக்கியத்திற்கும் அடிப்படை அம்சம். சுத்தமான டாய்லெட்டில் கிருமிகள் பெருக முடியாது. அதனால் நோய் தொற்றுகளும் குறையும். இது போன்ற எளிய வழிகளை நம் அன்றாட வாழ்க்கையில் சேர்த்தால் பெரிய மாற்றத்தை உணரலாம். ஐஸ் கட்டிகளால் சுத்தம் செய்வது குறைந்த செலவில் அதிக பலனை தரும் ஒரு அற்புதமான வீட்டு குறிப்பு. இதை ஒருமுறை செய்து பாருங்கள். முடிவு உங்களையே ஆச்சரியப்படுத்தும்.